நம்ம சேனலில் வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சாலை ஓரமா ஒரு பெரியவரை பார்த்த போலீஸ் அவர் மேல சந்தேகப்பட்டு அவரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சி பார்த்தப்போ அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அந்த விஷயத்த பார்த்து யாரும் அப்படி ஒரு விஷயத்த பாத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னா காக்கிநாடா தான் நடந்துச்சு காக்கிநாடா ஜில்லா கரக்க மண்டலத்துல வேலங்கி அப்படின்ற ஒரு சின்ன தான் நடந்துச்சு இந்த சம்பவம் ராமகிருஷ்ணா அவர் பேரு மட்டும்தான் ராமகிருஷ்ணா அவரை பத்தின டீட்டெயில்ஸ் யாருக்கும் தெரியாது அவர் வந்தே அந்த கிராமத்துக்கு ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்கும் அந்த அஞ்சு வருஷத்துல அவர் ஒரு சாமியாரா எல்லாருக்கும் தென்பட்டாரு ஆனாலும் அவருடைய அந்த வாழ்க்கை பிழப்ப ஓட்டணும் இல்லையா அதுக்காக அவர் தினமும் சாலை ஓரங்கள்ல உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாரு இந்த மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிற அவர்கிட்ட ஒரு சில பேர் ஜோசியம் கேட்கறது தன்னோட எதிர்காலத்தை பத்தி கேட்கறது இதே மாதிரியான செயல்களை செஞ்சிட்டு இருந்திருக்காங்க சில பேர் அவருக்கு பிச்சையா ஒரு சில ரூபாய்களையும் போடுவாங்க இந்த மாதிரி தான் அவருடைய தினசரி வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவரு தனக்குன்னு ஏதாவது ஒரு இடம் தங்குறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு ஏன்னா அவரு தினமும் தங்கறது ஒரு தான் அங்க சாப்பாடும் கிடைக்கும் அதனால அங்க போய் தங்குவாரு இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சின்ன குடிசை இருந்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு சின்ன குடிசையை கட்டி அந்த தான் கொஞ்ச நாட்களா தன்னோட போயிட்டு இப்படி அவருடைய வாழ்க்கை சாமியாராகவும் பிச்சைக்காரனாகவும் போய்கிட்டே இருந்த அந்த ஒரு தருணத்துல தான் அவருக்கு சில நாட்களா உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அதுக்கப்புறம் ஒரு நாள் அவருக்கு மாரடைப்பு வந்து அங்கேயே அதாவது அந்த பிச்சை இடத்திலேயே இறந்தும் போயிட்டாரு அதுக்கப்புறமா அங்கிருந்த அந்த ஊர் மக்கள் அவரை பார்த்தாங்க பார்த்துட்டு இவர் நம்ம ஊர்லயே தான் அஞ்சு வருஷமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு இவருக்குன்னு ஒரு சின்ன குடிசை மட்டும்தான் இருக்குது இவரை நாமளே அடக்கம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க அதுக்கு முன்னாடி இந்த தகவலை யாரும் இல்லாத ஆனாத அப்படின்னு சொல்லிட்டு நாமளே எடுத்து முடிச்சிட முடியாது அதனால அரசாங்கத்துக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு முதல்ல தகவல் விரைஞ்சி வந்த போலீஸ் இவரை கலெக்ட் அந்த ஊர் மக்களுக்கு இவர் யாருன்னே தெரியாது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இவர் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தவிர இவர் யாரு இவருக்குன்னு யாரு இருக்கா இவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாது அந்த தகவலை மட்டும் போலீஸ் கிட்ட கொடுக்கறாங்க அதே தகவலா வச்சுக்கிட்டு இவரை ஒரு அனாத பிணமாவே முடிவும் செஞ்சிடுறாங்க அதுக்கப்புறம் இவர் அந்த வீட்டை நம்ம சோதனை போடணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன குடிசைக்குள்ள போறாங்க அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த விஷயத்தை பார்த்து இவங்க அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க இருந்தது ரெண்டு இருந்துச்சு அந்த ரெண்டு பையன் அந்த பைய ஓபன் பண்ணி பார்க்கும் தான் அதுல கட்டுக்கட்டான பணங்கள் நிறையவே இருந்துச்சு அந்த பணத்தை பார்த்த போலீஸ் ஒரு பிச்சைக்காரன் ஒரு சின்ன குடிசையில இருக்கான் அவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க சரி இருந்தாலும் பரவாயில்ல இந்த பணத்தை முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் தூக்கிட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க அதுக்கப்புறம் அங்க இருந்த போலீஸ் அங்க எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்றத என் முடிவு பண்றாங்க கொஞ்சம் எண்ணிக்கிட்டே இருக்கும்போது பொழுது சாயம் ஆரம்பிச்சிருச்சு இதுக்கப்புறம் இந்த பணத்தை நம்ம இங்கே எண்ண முடியாது நம்மளோட இடத்துக்கு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை தூக்கிக்கிட்டு நேராக அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க அங்கே எண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுல இருந்த பணத்தை கேட்டு அவங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியத்தை உண்டாக்கிடுச்சு கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் அங்கே இருந்துச்சு அதை பார்த்து அவங்களே மிரண்டு போயிட்டாங்க சாதாரண பிச்சைக்காரர் கையில இருபது லட்சம் ரூபாயா இவர் யாரு இவ்வளோ பெரிய ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே ஆச்சரியப்பட்டாங்க இந்த விஷயத்த கேள்விப்பட்ட கிராம மக்கள் இவர் பிச்சைக்காரர்லாம் இல்ல இவர் லட்சாதிபதி இவர்கிட்ட இருபது லட்சம் ரூபாய் இருக்குது இவர் பெரிய ஆளுதான் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணாங்க அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த பாடியும் வருது அதுக்கப்புறம் ஊர் மக்கள் நல்லபடியா அடக்கமும் செய்யறாங்க போலீஸோட உதவியால இப்ப சொல்லுங்க யாரையும் சாதாரணமா நம்ம ஆளை பார்த்து எடை போட்டுற முடியாது அவங்களுக்குள்ளயோ பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமகிருஷ்ணா பிச்சைக்காரர் மாதிரியே நிறைய பேர் இன்னமும் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்